உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம பண்ணைக்காரன் சேனல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவாக வந்து இந்த கால்நடை வளர்ப்பை பத்தி ரொம்ப அதிகமாக பார்த்துட்டு இருப்போங்க. அதாவது வந்து கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, ஏன் பன்றி வளர்ப்பு கூட நம்ம பார்த்துருக்கோம். வித்தியாச வித்தியாசமா வந்து பாத்தீங்கன்னா கால்நடை வளர்ப்புகளை பத்தி ரொம்ப விரிவான வீடியோக்களை நம்ம பார்த்துட்டு இருப்போம். இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான ஒரு இடங்க, ஒரு வித்தியாசமான பதிவுன்னு கூட சொல்லலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேர்ட்ஸ் பார்க் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு எலிஃபென்ட் பார்க் வச்சிருக்காங்க. நீங்க உங்க ஃபேமிலியோட வந்து இந்த இடத்துக்கு வந்து சுத்தி பார்க்கறதுக்கு ஒரு அருமையான ஒரு இடங்க. இந்த வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோல வந்து இது எங்க அமைஞ்சிருக்கு, இதுக்கு வந்து எவ்வளவு ரூபாய் கட்டணமா இருக்கு, இங்க உள்ள போனா என்னென்ன விஷயங்களை நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற எல்லாத்தையுமே பார்க்கலாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இதுவும் பறவைகள் விலங்குகள் சார்ந்த ஒரு வீடியோ தாங்க. அதனாலதான் நம்ம பண்ணைக்காரன் சேனல்ல வந்திருக்கு. ஆனா இது ஒரு வித்தியாசமான பதிவா இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம வந்திருக்க இடம் தாங்க இந்த காவேரி பார்க் அப்படிங்கிற இடம். இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வர்க்கலா பீச்லேருந்து ஒரு மணி நேர பயண தூரத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் வர்க்கலா வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் விசிட் பண்ண வேண்டிய ஒரு இடம் இந்த காவேரி பார்க். இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இது பேரே வந்து கூகுள் மேப்பில் தேடும்போது காவேரி எலிஃபென்ட் பார்க் தாங்க கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட்ஸை வந்து நம்ம சவாரி பண்ணலாம். ரொம்ப சூப்பரான ஒரு இடம். உங்கள் வீட்டு குட்டீஸை ஒரு நாள் முழுக்க கட்டி போடணும், ஒரு இடத்துல அமைதியாக இருக்க வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மறக்காமல் வர வேண்டிய இடம் தாங்க இந்த காவேரி எலிஃபென்ட் பார்க். இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து 100 ரூபாய் மட்டும்தான் என்ட்ரி ஃபீஸாக வாங்குறாங்க. 100 ரூபாய் கொடுத்துட்டு உள்ளே போனோம்னா அருமையான ஒரு கார்டன் நம்மளை வரவேற்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா I love Kaveri park அப்படின்னு கூட இருக்குது. அதுக்கப்புறம் இந்த குட்டீஸ் விளையாடக்கூடிய சின்ன ஒரு மினி பார்க், எல்லா ஐட்டங்களும் இருக்கக்கூடிய ஒரு மினி பார்க் அங்கே இருக்குது. இதை பார்த்தாவே உங்கள் குட்டீஸ் எல்லாம் வந்து அங்கே வந்து உங்களை விட்டுட்டு அவங்களோட வந்து ஜாலியாக வந்து குட்டீஸோட என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லைங்க. இவங்க கிட்ட என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேங்க. இவங்க கிட்ட பல வகையான பறவைகள், மிருகங்கள் மற்றும் மீன்கள் கூட வச்சிருக்காங்க. உள்ள நுழைஞ்சோடனே முதல்ல நம்மளை வரவேற்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஃபிஷ் அக்வாரியம் தாங்க. சூப்பர் சூப்பரான ஃபிஷஸ் வச்சிருக்காங்க. இந்த அரவணா மீன் பாத்தீங்களா எவ்வளோ அழகாகவும் எவ்வளோ சூப்பராக அப்படி சும்மா தங்க கலர்ல ஜொலிக்குதுன்னு ஏகப்பட்ட மீன்கள் வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த ஹெச் டாக் அப்படிங்கக்கூடிய அந்த இது கூட இருக்கு. அது சுருண்டு படுத்துக்கிட்டு இருக்கு உள்ள, அதனால நம்மளால ஃப்ரீயா பார்க்க முடியல. பார்த்தீங்கன்னாவே தெரியும், 1 2 3 எண்ணிக்கையில் வந்து அது இருக்குது. ஜாலியாக தூங்கிட்டு இருக்காங்க காலையில் நேரத்தில். நம்ம ஏர்லி மார்னிங் வந்ததுனால இங்கே கூட்டம் இல்லாமல் இருக்குங்க. பார்க்கறக்கே சூப்பராக இருக்குது. இந்த பிளாக் கோஸ்ட் அப்படிங்கிற மீனை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், கருப்பு கலரில் சும்மா ரிப்பன் மாதிரி ஒரு கோஸ்ட் மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வெளிச்சம் சரியா இல்லாதனால முழுமையாக என்னால் காட்ட முடியலைங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெளிவாக காட்ட முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த கோய் ஃபிஷஸ் நம்ம பார்க்கலாம். இந்த ஜாப்பனீஸ் கோய் அப்படிங்கிறது ரொம்ப ஃபெமிலியரானது.
நீங்கள் மீன்கள் வளர்த்துறதுல ஆர்வம் உள்ளவராக இருந்தீங்க அப்படின்னா இந்த மீன்களை பற்றி உங்களுக்கு நிறைய தெரியும். இங்கே ஏகப்பட்ட கலக்கலரான சூப்பரான மீன்கள் எல்லாம் இருக்குது. குட்டீஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு செம்மையாக இருக்குங்க. நீங்கள் கேட்கலாம், இந்த வீடியோவுக்களை வந்து ரொம்ப சின்னதாக ஷார்ட்டாக சிம்பிளாக கொடுக்கலாமே அப்படின்னு. அப்படி கொடுத்தா எப்படிங்க எல்லாருக்கும் புரியும்? அதாவது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க எல்லாருனாலையும் வந்து இந்த இடங்களுக்கு போக முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. அது அவர்களோட சூழ்நிலை காரணமாக இருக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் எதையெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுறேனோ அதை எல்லாத்தையும் உங்களுக்கும் வந்து காட்டி உங்களையும் வந்து நேரடியாக அங்கே பார்க்குற ஒரு அனுபவத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறனால தான் விரிவான வீடியோக்களை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நம்ம வீடியோக்கள் எல்லாமே ரா கண்டென்ட்டாக தான் இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சரிங்களா? எவ்வளோ அருமையான கோஸ்ட் ஃபிஷஸ் நிறைய இருக்குங்க இங்கே. ஏகப்பட்ட மீன்கள் புது புது வெரைட்டி வச்சிருக்காங்க. உண்மை சொல்ல போனா மீன்கள் வளர்க்கறதுல ஆர்வம் இருக்கிற எனக்கே வந்து சில மீன்கள் எல்லாம் வந்து புதுமையாக தாங்க இருக்கு. இப்படியெல்லாம் மீன்கள் இருக்கா அப்படின்னு ஆச்சரியமா நான் பார்த்துட்டு இருந்தேன். பார்க்கறக்கே அழகா கலர்ஃபுல்லா சும்மா சூப்பரான மீன்களை வந்து வச்சு அழகா காட்சிப்படுத்தியிருக்காங்க. ஒரு ஃபிஷ் அக்வாரியம் இங்க இருக்குங்க. பாத்தீங்கன்னாவே தெரியும், கலர் கலரா கலர் கலரா ஃபிஷ் இருக்குங்க. கிரீன் கலர்லாம் ஃபிஷ் பார்க்கறதுக்கு எவ்வளோ அருமையா இருக்குது தெரியுங்களா? அங்க பாருங்களேன், green colour, yellow, red, pink, variety வெரைட்டியா ரெயின்போ கலர்ஸ்ல இருக்குங்க. செம்மையா இருக்கு பாக்குறதுக்கு. இதுல நிறைய மீன்கள் வந்து நம்ம வீட்டு டேங்க்லயே பார்த்துருந்தா கூட சில மீன்கள் எல்லாம் வந்து வித்தியாசமா இருக்கு. இதெல்லாம் இங்கே தான் நான் பார்க்கறேன் முதல் முறையா. எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? இந்த டைகர் ஃபிஷ் கூட சூப்பரா இருக்குல்ல. அது மாதிரி அருமையான மீன்கள் கலர் கலரா இருக்குங்க. அதுவும் பச்சை கலர் மீன் பார்க்கறதுக்கு எனக்கு வேற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குதுங்க. அப்புறம் இந்த அக்வேரியம் முடிச்சுட்டு அப்படியே நம்ம வெளியில வந்தோம்னா இங்க அருமையான ஒரு ஃபூஸ்பால் இருக்கு. இந்த ஃபூஸ்பால் பத்தி எத்தனை பேருக்கு தெரியும், எத்தனை பேர் விளையாடி இருப்பீங்கன்னு தெரியல. ஃபுட்பால் இருக்கு இல்லைங்களா, அதவே வந்து கையில இந்த மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட்ல விளையாடுறது பேர் தான் ஃபூஸ்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஃபாரின்லலாம் வந்து ரொம்பவுமே வந்து ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு விளையாட்டுன்னு சொல்லலாம். இதை வந்து பெட் கட்டி கூட விளையாடுவாங்க. அந்த ஃபூஸ்பால் டேபிள் இருந்தது, நம்ம கூட அதை ட்ரை பண்ணி பார்த்தோம். உண்மையாலுமே ஃபுட்பால் விளையாடுறதுக்கு நல்லா இருந்தது. பாத்தீங்களா எவ்வளவு ரம்மியமா இருக்குன்னு. இதெல்லாம் நீங்க விளையாடி இருக்கீங்களான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதுல இருந்து அப்படியே வெளியில வந்தோம்னா இந்த பறவைகள் செக்ஷன் இருக்குங்க. ஆமாங்க, பேர்ட்ஸ் பார்க் அப்படிங்கறதுனால இங்க பேர்ட்ஸ் நிறையவே வச்சிருக்காங்க. இந்த டக்ஸ் எல்லாம் பாத்தீங்களா, வழக்கமா டக்குகளை வந்து நம்ம ஒயிட்ல பார்த்திருப்போம், பிரவுன்ல பார்த்திருப்போம். இது எல்லாமே வந்து பிளாக் கலர்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம பீகாக்கோட அந்த ப்ளூ கலர்ல இருக்கு அப்படிங்கறத பார்த்தாவே தெரியுது. வெளிநாட்டு பறவைகள் நிறைய டக்ஸ் வந்து இங்க வச்சிருக்காங்க. பாத்தீங்களா எவ்வளவு அருமையா இருக்குன்னு. குட்டீஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்தீங்கன்னா அவங்க ஜாலியா அப்படியே அந்த வாத்துக்கு பின்னாடியே ஓடிட்டு இருப்பாங்க. என்ன ஒண்ணே ஒண்ணு, இது எல்லாமே வந்து கூண்டுகளுக்கு உள்ள இருக்கு. நம்ம தள்ளி நின்று மட்டும் தான் பார்க்க முடியும். அதுகளை வந்து தொந்தரவு பண்ணாம பார்க்கறதுக்கு உண்மையாலுமே நல்லா இருக்குங்க. நம்ம ஊர் வாத்துக்கள் இருக்கு, இந்த ஆந்திரா வாத்துகள், கேரளா குட்டநாடன் வாத்துகள் அப்படின்னு நிறைய வாத்துகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம வந்து இந்த ஃபேன்சி பேர்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. கோழிகள் அப்படின்னு எடுத்துட்டாவே நம்ம ஊர்ல வந்து peruvedai siruvedai மட்டுமே நமக்கு தெரிஞ்சிருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த போலீஸ் கேப்பு அது இது ஃப்ரில்ஸ் அப்படின்னு நிறைய ஏகப்பட்ட ஃபேன்சி ஐட்டங்கள் நிறையவே வச்சிருக்காங்க. பாத்தீங்களா எவ்வளவு கோழிகள் இருக்குன்னு நீங்க பார்க்கறதுக்கே அழகா இருக்குல்ல. இந்த பேண்டம் அப்படிங்கிறது வந்து வெளிநாட்டு வகை கோழி இனங்கள், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து சில்கின்னு சொல்லுவோம், ஃபேன்சி ரகத்தில் வந்து சில்கி அப்படின்னு சொல்லுவோம். இதே மாதிரி ஃப்ரில்ஸ் அப்படின்னு கூட இருக்கு. அந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபேன்சி ரகங்கள் இங்கே வச்சிருக்காங்க.
பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், ரொம்ப அருமையாக ரம்மியமாக அழகாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுக்கு கிளியராக காட்ட ட்ரை பண்ணுறேன். இவங்க வந்து வெரோனிகா, இவங்க ஸ்பெயின்லேருந்து வந்திருக்காங்க. இவங்களும் வந்து நம்ம கூட வந்து இந்த பார்க்கை வந்து சுற்றி பார்க்குறாங்க. பார்த்தீங்களா, ஒயிட் சில்கி நாங்கள் போட்டிருக்கு. அதுக்கு பின்னாடி இருக்கிறது ஆமாங்க, தமிழ்நாட்டையே வந்து ஒரு கலக்கு கலக்குன்னா ஈமு பறவைகள் தான் அங்கே இருக்குது. அந்த ஈமு ஸ்கேம் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் ரொம்ப பிரபலமாக இருந்தது ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி. அதே ஈமு பறவைகளை இங்கே வச்சு வளர்த்திட்டு இருக்காங்க. அதுவும் பேரா வச்சிருக்காங்க.
So hi Deborah, hi, how are you?
பார்க்கறக்கே அழகாக இருக்கு இல்லைங்களா? ஆப்பிரிக்காவை வந்து இது தாயகமாக கொண்ட இந்த ஈமு பேர்ட்ஸ் வந்து நடக்கிற பறவை இனங்கள்லேயே வந்து மிகப்பெரியதுன்னு சொல்லலாம். அதாவது நெருப்பு கோழிக்கு அடுத்த வகையில் இருக்கிறது இந்த ஈமு பறவை இனம் தான்.
Yeah.
இதுவும் ஒரு வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெருப்பு கோழி இனத்தை சேர்ந்தது தாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கினியா பிக்ஸும் வச்சிருக்காங்க. இந்த கினியா பிக்ஸை நீங்கள் எல்லா பக்கமும் பார்க்கலாம். அந்த வால் இல்லாத வெள்ளெலிகள் அப்படின்னு சொல்லுவோம். பார்க்கறதுக்கு முயல் மாதிரி ரொம்ப அருமையாக அற்புதமாக அப்படியே ஜாலியாக கலர்ஃபுல்லாக விளையாடிட்டு இருக்கு பார்த்தீங்களா. என்னன்னா இந்த கூண்டுகள் வந்து 2 அடுக்கு அமைப்பில் இருக்கிறனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட நெருங்கி காட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறேங்க. ஏன்னா அந்த வலையமைப்புகள் வந்து கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுது. அதனால தான் வந்து சரியான முறையில் என்னால் காட்ட முடியல. முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். இங்கே எகைன் அந்த ஜாப்பனீஸ் பேண்டம் அப்படிங்கக்கூடிய அந்த ஜாப்பனீஸ் வகை ஃபேன்சி ரக கோழிகள் இருக்குங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. நம்ம ஊர் கோழி இனங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த கோழி இனங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்குங்க. ஆமாம், நம்ம ஜைஜாண்டிக்கான பறவை இனமான இந்த நெருப்பு கோழி, ஆஸ்ட்ரிச் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. நம்ம சேதுபதி கூட ஒரு படத்தில் சொல்லியிருப்பார், விஜய் சேதுபதி, அந்த முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் அப்படின்னு. அந்த ஆஸ்ட்ரிச் இனமே தாங்க. எவ்வளோ பிரம்மாண்டமாக எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. அடேங்க அப்பா, அதோட கால்கள் பார்த்தீங்களா. உங்களுக்கு தெரியுங்களா, ஆஸ்ட்ரிச் வந்து பறவை வந்து கால்களால் உதைச்சே ஒரு மனிதனை கொல்லக்கூடிய அளவுக்கு திறமை வாய்ந்தது அப்படின்னு. அந்த அளவுக்கு பலமான கால்களை கொண்டது இது. கடவுளோட படைப்பு எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்களேன். அதோட முக அமைப்பு, அதோட கழுத்து அமைப்பு, அதோட கண்ணு செம்ம கியூட்டாக இருக்குங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? முடிஞ்ச அளவுக்கு க்ளோஸ்அப்பில் காட்ட ட்ரை பண்ணுறேன். அங்கே பாருங்களேன், அதோட கழுத்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அட்டேங்க அப்பா, எதையோ கீழே கொத்தி கொத்தி சாப்பிட ட்ரை பண்ணுது. ஆனால் அதோட உருவம் தாங்க ரொம்ப ஜைஜாண்டிக்காக இருக்குது. அதோட கால் அமைப்பு பார்த்தீங்களா, அதோட கால் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, அதோட தொடை எவ்வளோ பெருசாக இருக்குது. அடேங்க அப்பா, சரியான சைஸுங்க. உண்மையாலுமே கடவுளோட படைப்பு வந்து அற்புதமான விஷயம் தாங்க. ஒவ்வொரு பறவைகளையும் ஒவ்வொரு விலங்குகளையும் ரொம்ப அழகாக சூப்பராக பண்ணியிருக்காரு இல்லைங்களா. பாருங்களேன், இந்த நெருப்பு கோழி ஆஸ்ட்ரிச் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஃபாரின்க்கெல்லாம் போக தேவையில்லைங்க. இங்கேயே நம்ம பார்த்துக்கலாம். வெறும் 100 ரூபா என்ட்ரி ஃபீஸ் கொடுத்துட்டு நம்ம பார்க்கறது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட வந்தோம்னா ஒரு நாள் முழுக்க வந்து இங்கே செலவு பண்ணலாம். அதுவும் குழந்தைகள் வந்து ரொம்பவுமே விரும்புவாங்க. மறக்காம அடுத்த முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. கூகுள் மேப்பில் அடிச்சிங்கனாவே தெரியும், நல்ல ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. உண்மையாலுமே இந்த பார்க்குக்கு வந்து அருமையான ஒரு ஃபீட்பேக்கும் கொடுத்துருக்காங்க. இங்கே ஏற்கனவே வந்தவங்க, விசிட் பண்ணவங்க, அதை பார்த்துட்டு தான் நானும் வந்தேன். உண்மையாலுமே சொல்கிறேன், என்னோட எதிர்பார்ப்புகளை வந்து கொஞ்சம் கூட வந்து இது வந்து இது பண்ணலைன்னே சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. எதிர்பார்ப்புகளை முழுசாக பூர்த்தி பண்ணியிருக்குன்னு தான் சொல்லணும். பார்த்தீங்களா, நம்ம ஸ்பெயின் வெரோனிகா அவங்க வந்து இவங்களும் நம்ம கூட தான் வந்திருக்காங்க இந்த பார்க்கை சுற்றி பார்க்கறதுக்கு. அவங்க ஆச்சரியமாக பார்க்குறாங்க அந்த ஆஸ்ட்ரிச்சை. அப்படி என்ன தெரியுதுன்னு தெரியல அவங்களுக்கு. ஆனால் உண்மையாலுமே வந்து அதை ஆச்சரியமாக நிமிந்து பார்த்துட்டு இருக்காங்க. வாவ், பார்த்தீங்களா? ஆக்சுவலாக அதுவும் வந்து நம்ம பக்கத்துலேயே தான் வருதுங்க, தள்ளி தள்ளியெல்லாம் போகிறதில்ல. அங்கே பாருங்களேன், ஏதாவது பக்கத்தில் போய் கேமரா எடுத்தோம்னா நம்மக்கிட்ட வந்து பேசுறதுக்கு, நம்மக்கிட்ட பக்கத்தில் வர்றதுக்கு அது ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு பறவையை இவ்வளோ பக்கத்தில் பார்க்கறது அப்படிங்கிறது வந்து உண்மையாலுமே ஆச்சரியமான விஷயம் தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. பர்சனலாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஆஸ்ட்ரிச்சை பார்க்கணும் அப்படிங்கிறது என்னோட ரொம்ப நாள் ஆசை. அதை இப்போ நான் நிறைவேற்றிக்கிட்டேன். பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குல்ல, க்யூட்டாக இருக்குல்ல. ஆனால் கொஞ்சம் ஆக்ரோஷமான பறவையும் கூட, அதுதாங்க உண்மை. பாருங்க, கொத்த ட்ரை பண்ணுறாரு, கேமராவை கொத்த ட்ரை பண்ணுறாரு அவரு. வாவ், அதோட பார்வை எவ்வளோ அழகாக இருக்குது. க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது உண்மையாலுமே சின்ன ஒரு கோழி குஞ்சோட தலை மாதிரி தான் இருக்குது. உருவத்தில் சொல்லலை, அதை பார்க்கறக்கு அந்த அமைப்பை சொல்கிறேன் நான். ஆனால் ரொம்ப ஆக்ரோஷமான பறவைங்க. கோவம் வந்துச்சு அப்படின்னா மனிதர்களுக்கு கூட கொல்றதுக்கு வந்து தயங்காது. அப்பேற்பட்ட பறவை தான் இந்த ஆஸ்ட்ரிச். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்ட்ரிச் பரம்பரையிலே வந்த டர்க்கியை பார்க்கலாங்க. டர்க்கி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, வான்கோழி. ரொம்ப அழகான வான்கோழிங்க. வான்கோழி இனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்குது. அதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய வகைகள் இருக்குது. இதில் வெளிநாட்டு ரகங்களும் இருக்குது, இந்திய வான்கோழிகளும் இருக்குது. அந்த மாதிரி வான்கோழிகளை நிறைய வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சொல்லணும்னா அதே அந்த ஃபேன்சி ரக கோழிகள், பேண்டமு, சில்கி, ஃப்ரில்ஸு அதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி வந்து நம்ம கினியா பிக், நம்ம கினியா ஃபவுல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கினி கோழிகள் எப்போ பாரு கத்திக்கிட்டு இருக்கிறவன் எல்லாத்தையும் வந்து டார்ச்சர் பண்ணிட்டு தூங்குறக்கே விடாதமா மனுஷனை தொந்தரவு பண்ணக்கூடிய இந்த கினிய கோழிகள் கூட வச்சிருக்காங்க. ஏகப்பட்ட பறவைகள் வச்சிருக்காங்க இங்கே. அதுதாங்க ஹைலைட்டு. பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த போலீஸ் கேப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபேன்சி ரக கோழிகள் வச்சிருக்காங்க. அதை பார்க்கறதுக்கு வந்து அது தலைக்கு மேலே வந்து ஒரு கேப்பை கவுத்தி வச்சிருக்க மாதிரியே இருக்கும். இதை பார்க்காதவங்க தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. அதனால தான் அது பேர் போலீஸ் கேப்புன்னு சொல்கிறாங்க. இங்கே வெள்ளை நிற வான்கோழி, அங்கே பார்த்தது ஆண்கோழி, இங்கே இருக்கிறது வந்து ஒரு ஃபீமேல் இது வான்கோழிங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஆஸ்ட்ரிச்னே சொல்ல வருது, டர்க்கி இது ஆக்சுவலாக. பாருங்களேன், அழகாக இருக்குல்ல. அப்படியே அடுத்தடுத்து போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிசில் அது இதுன்னு ஏகப்பட்ட ஃபேன்சி ரக கோழிகள். கோழிகள் மேலே இவங்களுக்கு தனி விருப்பம் போல இருக்குங்க. ஏகப்பட்ட கோழிகள் வச்சிருக்காங்க. அது வெளிநாட்டு பிரீடெல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. பார்க்கறக்கே அற்புதமாக இருக்குது. குட்டியும் பெருசுமா பார்க்கறக்கே அப்படியே சும்மா ஜம்முன்னு இருக்குது. இகுவானா, இதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய ஜூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம ராட்சச பள்ளி இனம் பார்த்தீங்களா, கொமைடோவோட ஃபேமிலியில் வரக்கூடிய இந்த இகுவானா எவ்வளோ அழகாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். மரத்தோட மரமாக அதை உட்காந்துருக்கிறது தெரிய மாட்டேங்குது, அவ்வளோ ரம்மியமாக உட்காந்துருக்கு பார்த்தீங்களா. இது கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது. கீழே பார்த்தது வந்து நல்ல பெரிய சைஸு, நல்ல ப்ராட் சைஸ். இது பார்த்தீங்களா என்ன கலரில் அப்படியே கலர் சும்மா ஆரஞ்சு கலரில் இருக்குது பார்த்தீங்களா. ரம்மியமாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. கீழே இருக்கிற ஒரு பெரிய சைஸுங்க. அப்படியேங்க அப்பா நல்லா இற சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பார் போல இருக்குது. மிகப்பெரிய ஒரு பள்ளி இனம்.
This one is bigger. Big.
இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது இல்லைங்களா. அங்கே பாருங்களேன், முடிஞ்ச அளவுக்கு க்ளோஸ்அப்பில் காட்ட ட்ரை பண்ணுறேன். ஏன்னா தூரமாக இருக்கிறதுனால ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி ஒவ்வொன்றையும் காட்ட வேண்டியதாக இருக்குங்க. அதுதான் பிரச்சனை.
அதுக்கப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா இங்கேயும் வந்து நிறைய கோழிகள் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கோழிகள் எல்லாம் வெளியில் மேய விட்ருக்காங்க. இது இந்த கிரிராஜன் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ரக கோழிகள் தான். நல்லா சன்பாத் எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா ஜாலியாக வெளியில். அடேங்கப்பா, என்ன சைஸில் இருக்குதுங்க அது, பயமே இல்லை. பக்கத்தில் போனால் கொஞ்சம் கூட பயப்பட மாட்டேங்குது. எவ்வளோ பெரிய உருவத்தில் இருக்குதுன்னு பாருங்களேன் அந்த கோழி. இவங்க அப்படியே ஜாலியாக ஒரு சன்பாத் எடுத்துகிட்டு இருக்காங்க. பார்க்குறக்கே ரம்மியமாக இருக்குது. இந்த இங்கே ஒரு கோழி. ஆக்சுவலாக நமக்கு வந்து இந்த கோழிகள் மேலே ரொம்ப ஈடுபாடு அப்படிங்கிறனால இந்த கோழிகள் வந்து என்னை அதிகமாக கவருது, அதான் உண்மை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு மக்காவை வச்சுருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு மக்காவு தான் இருக்குது. அதோட பேர் இல்லை போல் இருக்குது. குட்டியாக இருக்குங்க. வழக்கமாக நான் மக்காவை வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் நம்ம பார்த்துருப்போம் வெளியிலலாம். நானும் நிறைய இடங்களில் வந்து பார்த்துருக்கேன், கையில் கூட எடுத்து பார்த்துருக்கேன் அந்த மக்காவை. ஆனால் இந்த மக்காவை வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது, ஒரு வேளை குட்டியாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் 2 டபுள் கேஜுக்கு அந்த அளவுக்கு இருக்கிறனால அதை தெளிவாக உங்களுக்கு காட்டுறதுக்கு நான் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. அங்கே பாருங்களேன், முடிஞ்ச அளவுக்கு ஜூம் பண்ணி காட்ட ட்ரை பண்ணுறேன். பாருங்களேன், இப்போ ஓரளவுக்கு தெரியுது இல்லையா? அட்டா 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 அட்டா, என்ன ஒரு கலரு, என்ன ஒரு அழகு. அங்கே பாருங்களேன், சோம்பல் முறிச்சுட்டு உட்காந்துருக்குது அது. ஏய் வாவ், விசில் அடித்து கூப்பிடலாம் செய்யுதுங்க அது. செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? உண்மையிலுமே குட்டீஸ் வந்தாங்க அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமாக இதை பார்ப்பாங்க. இந்த மக்காவெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் எல்லா இடங்களையும் பார்க்க முடியாது, குறிப்பிட்ட சில இடங்களில் மட்டும்தான் இருக்குது. இதெல்லாம் வந்து வெளிநாடுகளில் அதிகமாக இருக்குங்க. ஆனால் இந்தியாவில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடர்ஸ் நிறைய பேர் உருவாயிட்டாங்க, அதை வந்து ப்ரீட் பண்ணிட்டும் இருக்காங்க. அப்புறம் இந்த கோல்டன் பெஷன்ட், இதை வந்து நிறைய வீடியோக்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பறவைகள் சரணாலயத்துலேயும் வச்சுருக்காங்க. இந்த கோல்டன் பெஷன்ட் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லைங்க, மயில் மாதிரி ஒரு அழகாக இருக்கக்கூடிய ஒரு பறவைங்க. மயிலோட கலர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்து நிறைய கலர்ஸோட ரொம்ப சூப்பராக பார்த்தீங்களா, எவ்வளோ கலர்ஸ் அதோட உடம்புல இருக்குன்னு நீங்களே கண்டுபிடிங்களேன். இந்த பெசன்ட் பறவை எல்லாமே வந்து ரொம்ப அழகானதுங்க. அதில் வந்து மேல் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஃபீமேலை விட மேல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அழகாக இருக்கும். அது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்களேன். Golden colour, red, blue, green, black, அதில் இல்லாத கலரே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ கலர்ஸ் இருக்குது. இங்கேயும் வந்து பெசன்ட் தான் இருக்குது. இது வேற ஒரு வகைங்க, அந்த ரிங் பெசன்ட் அப்படிங்கிற மாதிரி அங்கே ஃபீமேல் படுத்திருக்க மாட்டிருக்கு. அது ஃபீமேலாக மேலா? அது மேல் தான் போல இருக்குங்க. ஆமாம், அதுவும் மேல் தான் போல இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த பெஷண்ட்டுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் தெரியுதுங்களா உங்களுக்கு? பறவைகளில் எத்தனை வகையான அழகான பறவைகளை படைச்சிருக்காரு. இங்கே இருக்கிறது ஃபீமேலுங்க பாருங்களேன். ஃபீமேல் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. உண்மையை சொல்லணும்னா மனிதர்களை தவிர விலங்குகள், பறவைகள் எல்லாத்துலேயுமே வந்து ஆண்கள் இனம், அதாவது வந்து அந்த மேல் அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப டாமினண்ட்டாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்கும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். உதாரணத்துக்கு மயில் எடுத்துக்கிங்களேன், அதுக்கு இருக்கக்கூடிய அந்த தோகை அமைப்பு, அதே மாதிரி ஆண் யானைகளுக்கு இருக்கக்கூடிய அந்த தந்தம், இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேல் டாமினண்ட்டாக தான் படைச்சிருக்காங்க. மேலே தான் வந்து ரொம்ப அழகாகவும் கலர்ஃபுல்லாகவும் படைச்சிருக்கிறாரு கடவுள்.
This is female. Female.
இதுவும் ஒரு வகை பெசன்ட் தாங்க. கீழே இருக்கிறது ஃபீமேலு, ரொம்ப டல் கலரில் இருக்குது. அதே மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? அதோட முக அமைப்பு, அந்த லட்சணம், அதோட வால் கட்டு, அந்த வால் அமைப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அட்டா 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 பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க.
ஏகப்பட்ட பறவைகள்ங்க. இந்த பெஷண்ட் வகையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இருக்குது. பீசன்ட் அங்கே பார்த்தீங்களேன், இது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. அது ஓடிக்கிட்டே இருக்குங்க ஒரு இடத்துல. ஜூம் பண்ணி எடுக்கிறக்கே கஷ்டமாக இருக்குது. அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு ஜூம் பண்ணி உங்களுக்கு காட்ட ட்ரை பண்ணுறேன். பாருங்களேன் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, எத்தனை கலர் அமைப்புகள் அதோட உடம்புல இருக்குன்னு பாருங்களேன். கலர் கலராக கலர் கலராக சும்மா வரி வரியாக அட்டா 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 அப்படியே ஒரு சிற்பி செதுக்குன மாதிரி இல்லைங்க. அங்கே பாருங்களேன், நம்ம டாவின்சி மாதிரி ஒருத்தர் அப்படியே உடம்பு ஃபுல்லாக வரைஞ்சி விட்டுருந்தாருன்னா எப்படி இருக்கும், அவரோட ஆர்ட் எப்படி இருக்கும், அதே மாதிரி இருக்குது அந்த பறவை. டபுள் லேயர் கேஜில் வச்சுருக்காங்க, 2 லேயர் கேஜில் இருக்காங்க.
Female. It's a female male.
அதையை தாண்டி உங்களுக்கு நான் வீடியோ எடுக்க ட்ரை பண்ணுறேன், ஆனால் ஓடிக்கிட்டே இருக்காங்க. இப்போ வெளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆடுகள் வகைகள், எல்லா வகையான ஆடுகள் வச்சுருக்காங்க. அந்த பர்மீஸ் ஸ்மால் கோட்லேருந்து எல்லா வகையான ஆடுகளும் வச்சுருக்காங்க. குட்டி குட்டியாக அழகழகாக இருக்குது. எல்லாமே கூண்டுக்குள்ளே அப்படியே ஜாலியாக கத்திட்டு விளையாடிட்டு இருக்குது. அதுக்கான தீவனம் தண்ணி எல்லாமே அதுலேயே வச்சுருக்காங்க. பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல, கலர்ஃபுல்லாக இருக்குங்க, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நிறைய வகை ஆடுகள் வச்சுருக்காங்க. வேறு வேறு ஸ்டேட்டு, ஏன் இன்னும் சொல்ல போனால் வேறு கண்ட்ரியோட ஆடுகள் கூட வச்சுருக்காங்க. இது யாருன்னு தெரியுங்களா? நம்ம ஊர் ரகம் தாங்க, நம்ம தமிழ்நாட்டு முட்டுக்கிடாய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சண்டைக்கிடாய். நம்ம மதுரை தென் மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வளர்த்துறாங்க. மதுரையில் வந்து ரொம்ப அதிகமாக வளர்த்துறாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பான ஒரு ஆடுகள் தான் அது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா முயல்கள். இது எல்லாமே நம்ம சாதாரணமாக எல்லா இடத்துலையும் பார்ப்போம். ஆனால் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன ஒரு மினி பார்க் மாதிரி வச்சு அதை ஒரு குட்டி ஜூவாக வந்து அமைச்சிருக்காங்க. அங்கே முடிஞ்ச அளவுக்கு எல்லா வகையான பறவைகளையும் மிருகங்களையும் விலங்குகளையும் கொண்டு வந்து வச்சு குழந்தைகளையும் சரி பெரியவங்களையும் சரி என்டர்டெயின் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்கிறது ஷீப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செம்மறியாடு. செம்மறியாட்டிலேயே ஷீப் அப்படிங்கிறது வந்து ஒரு தனிப்பட்ட இதுங்க. அதிக ரோமக்கட்டோடு இருக்கக்கூடியது. பார்த்தீங்க அப்படின்னா இந்த குளிர் பிரதேசங்களெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய ஆடு வகை. எந்திரிக்கவே மாட்டேங்கிறாங்க. நான் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தேன், எப்படியாவது எழுப்பி உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு, வாய்ப்பில்லை. அப்படியே இந்த பக்கம் வந்தோன்னா காக்டெயிலுக்காக ஒரு பெரிய ரூம் அமைச்சிருக்காங்க. உண்மையாலுமே பெருசாக இருக்குங்க அந்த காக்டெயிலோட ரூமு. ஏகப்பட்ட காக்டெயில்ஸ் ஃப்ரீயாக அப்படியே free range இல் அப்படியே பறந்துக்கிட்டு இருக்குது உள்ள. பார்த்தீங்கன்னாவே தெரியுங்களே. காக்டெயில்ஸ் பற்றி உங்களுக்கு தெரியும். ஃபேன்சி பேர்ட்ஸில் வந்து காக்டெயில் ஒரு தனி சிறப்பு வாய்ந்தது. அதிக ரேட்டுக்கு வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட்டில் நல்லா சேல்ஸ் ஆகக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காக்டெயில் பேர்ட்ஸ் சொல்லுவாங்க. அதில் நிறைய வெரைட்டிஸ், நிறைய கலர்ஸு, அதை எல்லாமே தனிப்பட்ட முறையில் மியூட்டேஷன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த காக்டெயில் பேர்ட்ஸ் தான் இங்கே வச்சுருக்காங்க. ஒரு இடத்துல நிற்கவே மாட்டேங்குதுங்க, பறந்துக்கிட்டே இருக்கு. என்னடா இவ்வளோ நேரம் பறவைகளை பற்றியே பேசிகிட்டு இருந்தியே அப்படின்னு சொல்கிறீங்களா? இதாக வந்தாச்சுல்ல நம்ம தலைவர்கள் இருக்கிற இடத்துக்கு. ஒரு குட்டி யானையை வந்து குளிப்பாட்டிட்டு இருக்காங்க. பாருங்களேன் எத்தனை பேர் சேர்ந்து குளிப்பாட்டுறாங்கன்னு. ஒரு யானை குளிப்பாட்டுறதுக்கு எத்தனை பேருங்க அங்கே பாருங்க. வாவ், குட்டி பையனுங்க செம்ம க்யூட்டாக இருக்கிறாங்க. பாருங்களேன், சொன்ன பேச்சு அப்படியே கேட்குறான். ஜாலியாக உட்காந்து அப்படியே பாட்டுருக்கான். அந்த பக்கம் இருக்கிறது ரெண்டும் பெரிய யான் யானைகள். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா காலில் கட்டு போட்டு நிறுத்தியிருக்காங்க. மிகப்பெரிய ஆண் யானைகள், சும்மா சொல்லக்கூடாது. நல்ல சைஸுங்க, மெகா சைஸில் இருக்குது. அங்கே பாருங்களேன், ரெண்டு செம்ம ரவுசு பண்ணிகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக என்னென்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே வந்து இதில் இருக்குது, மஸ்தில் இருக்குதுன்னு சொன்னாங்க. மஸ்துன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மஸ்தில் இருக்குது யானைகள். அப்போ பக்கத்தில் நம்ம போகக்கூடாது. அங்கே இருக்கிற பணியாட்கள் வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க பக்கத்தில் போகாதீங்கன்னு. என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அது என்னதான் கட்டி போட்டிருக்கு, அதனால நகர்ந்து வர முடியாது நம்ம பக்கத்தில் அப்படின்னா கூட, மஸ்தில் இருக்கும்போது ஆண் யானைகள் பக்கத்தில் போனோம்னா அந்த தென்னமட்டை தூக்கி அடிச்சிரும். இந்த யூடியூப்லலாம் வீடியோ பார்த்துருப்பீங்க, நிறைய டூரிஸ்ட் மேலெல்லாம் தென்னமட்டை தூக்கி அடிக்கிறது. அந்த மாதிரி வந்து தூக்கி அடிச்சிரும். கோவத்தில் இருக்கும்போது நம்ம பக்கத்தில் போகக்கூடாது மஸ்தில் இருக்கும்போது. பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து அது குட்டி யானை இன்னும் குளிப்பாட்டிகிட்டே இருக்கிறாங்க. எத்தனை பேர் சேர்ந்துங்க குளிப்பாட்டுறாங்க அங்கே பாருங்களேன். அட்டா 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 அட்டா. அது பாட்டுக்கு பேசாமல் அப்படியே இந்த சின்ன குழந்தைகளெல்லாம் குளிப்பாட்டுவாங்க தெரியுங்களா? கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வயசானவங்க காலில் போட்டு இந்த குழந்தைகளெல்லாம் குளிப்பாட்டுவாங்க. அந்த மாதிரி உட்காந்து அது சொகுசாக அந்த பாத்திங்கை வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கு. கடந்த ஒரு பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த துபேர் எலிஃபென்ட் கேம்பை பற்றி நம்ம போட்டிருந்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி இருக்கு பாருங்களேன் யானை குளிப்பாட்டுறது. அங்கே வந்து நம்மளே எல்லாத்தையும் குளிப்பாட்டணும். அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா நான் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேங்க, ஐ பட்டனில், மறக்காமல் போய் பாருங்க. யானைகளை நம்மளே குளிப்பாட்டி அதை வந்து அது கூட வந்து கொஞ்சம் விளையாடலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். பார்க்காதவங்களுக்காக வீடியோட லிங்க் கொடுக்குறேன், மறக்காம அந்த வீடியோ போய் பாருங்க. உண்மையாலுமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்த முறை நீங்கள் கர்நாடகாவில் இருக்கிற கூர்க் போனீங்க அப்படின்னா மறக்காம அந்த துபேர் எலிஃபென்ட் கேம்பை வந்து விசிட் பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? பாருங்களேன், இங்கே ஒரு யானைக்கு மருந்து கொடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ இது கொஞ்சம் உடம்பு சரியில்லை போல இருக்குது. இது ஒரு female.
Deborah, Deborah, come this side, come this side.
தந்தம் இருக்கிறனால ஃபீமேலா அப்படின்னு கேட்காதீங்க. ஃபீமேலுக்கு தந்தம் இருக்கும், ஆனால் தந்தத்தோட சைஸ் வந்து சின்னதாக இருக்கும்.
Don't go.
மேலுக்கு வந்து ரொம்ப பெருசாகவும் ஃபீமேலுக்கு சின்னதாகவும் இருக்கும். அதுக்கு ஒரு மருந்து கொடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. அந்த கவாலத்தில் வந்து பார்த்தீங்களா அவர் கையில் இருக்குது, கவாலத்தில் வந்து ஒரு நாட்டு மருந்து வச்சு அதை வந்து கொடுக்க ட்ரை பண்ணுறாங்க. சாப்பிட மாட்டேங்குதுங்க. வாழைப்பழத்தெல்லாம் கொடுத்து பார்க்குறாங்க, அதையாவது சாப்பிடட்டும் அதுக்கப்புறம் அந்த மருந்து கொடுத்துக்கலான்னு. பயபுள்ள கேட்குற மாதிரி தெரியல. அங்கே பாருங்களேன். அதுக்கு உண்மையாலுமே கொஞ்சம் உடம்பு சரியில்லை போல இருக்குங்க. அவர் கையில் வச்சிருக்க அந்த கவாலத்தில் வந்து மருந்து வச்சுருக்காங்க, நாட்டு மருந்து. ரொம்ப நேரமாக நானும் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கேன். அதை எப்படியாவது வந்து அந்த மருந்தை சாப்பிட வைக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறாங்க. சாப்பிட மாட்டேங்குதுங்க, எதையுமே எடுத்துக்க மாட்டேங்குது. ஃபுட்டு எதுவுமே இன்டேக் எடுக்க மாட்டேங்குது. வாழைப்பழங்களை கொடுத்தா யானைகள் அவ்வளோ விரும்பி சாப்பிடும். ஆனால் அது பார்த்தீங்கன்னா தெரியும், அதோட தும்புச்சாங்கையில் அந்த துதிக்கையில் வந்து சேர்த்து வச்சுட்டு அது சாப்பிடாமே நின்றுட்டுருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு யானை பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல. குளிச்சு ரெடியாகி தயாராக இருக்கிறார் இவர். ஆக்சுவலாக வந்து ரைடுக்கு இவங்கள தான் கூட்டிகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5க்கும் மேற்பட்ட யானைகளை வச்சு பராமரிச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆண் யானைகள் மட்டுமே 2 பெரிய ஆண் யானைகள் இருக்குது. அப்புறம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெண் யானைகளும் இருக்குது, அங்கே குட்டியும் இருக்குது. இப்போ வந்து இந்த யானை தான் வந்து ரைடுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இங்கே வந்து எலிஃபென்ட் ரைட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 300 ருபீஸ் வந்து பே பண்ணணும். நம்ம கொஞ்சம் பேசணும் அப்படின்னா அவங்க 200 250க்கே கூட ஓகேன்னு தான் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து நான் வந்து இந்த எலிஃபென்ட் ரைட் பண்ணல. ஏற்கனவே எனக்கு எலிஃபென்ட் ரைட் நம்ம நிறைய இடத்துல பண்ணனால நம்ம வெரோனிகா அவங்க வந்து ஸ்பெயின்லேருந்து வந்திருந்தாங்க, நம்மளோட ஃப்ரெண்டு. அவங்கள வந்து ரைடுக்கு நான் அனுப்பிச்சி விட்டேன். அப்போ நம்ம சார்ஜ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபாரினர் அப்படிங்கிறனால அவங்களுக்கு வந்து 200 போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் ஒரு ஃபேமிலியோட வர்றீங்க, நிறைய பேர்த்தோட வர்றீங்க, ஃப்ரெண்ட்ஸோட வர்றீங்க அப்படின்னா நீங்கள் பேசி அவங்ககிட்ட கன்செஷன் கூட வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன்.
இது ஒரு மீடியம் சைஸ் யானை தாங்க. ரொம்ப பெருசு இல்லை, ரொம்ப குட்டியும் இல்லை, ஒரு மீடியம் சைஸு. ஆனால் இதில் வந்து ஜாலியாக வந்து நீங்கள் அப்படியே வந்து உள்ளே வந்து ஒரு சஃபாரி போகலாம். உண்மையிலுமே வந்து ரம்மியமாக இருக்குது. யானைகள் மேலே சஃபாரி போகிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிடிச்சமான விஷயம் இல்லைங்களா? நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சியில் இருக்கிற இந்த டாப் ஸ்லிப்பு அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து யானை சஃபாரி நிறைய நடக்குது. அதே மாதிரி வந்து இவங்களும் வந்து Kaveri elephant பார்க்லேயும் வந்து யானை சஃபாரி கொடுக்குறாங்க.
Okay. I will show how to say this is leg.
பாருங்களேன், அதில் மேலே நம்ம ஏறுறக்காக ஒரு உயரமான ஒரு பகுதிக்கு கூட்டிகிட்டு போய் அங்கேருந்து வந்து யானைகள் மேலே ஏற வைக்கிறாங்க. அதுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, எப்படி உட்காரணும், எப்படி பிடிக்கணும், நம்மளோட கால்களை வந்து எங்கே வைக்கணும்,
Okay
Okay.
okay
கரெக்டாக வந்து அதோட காதுக்கு பின்னாடி வந்து நம்மளோட கால்களை வச்சுக்கணும். அதே மாதிரி அதோட ரோப்பில் வந்து நம்ம கால்கள் சிக்கிடக்கூடாது, அதோட கழுத்தில் இருக்கிற ரோப்பை வந்து நம்ம வந்து சேஃப்டிக்காக பிடிச்சிக்கணும் அப்படிங்கிற எல்லா இந்த சேஃப்டி மெஷர்மெண்ட்டையும்
okay கொடுத்துட்டு வந்துடும்.
Right leg.
அங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸ் வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க.
தானே கொடுத்துரும்.
இப்படி தான் உட்காரணும், நீங்கள் இப்படி தான் பிடிக்கணும், கால்களை இப்படி தான் அமைக்கணும், பார்த்தீங்களா, அந்த கால்களை வந்து காதுக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க.
Like this.
பரவாயில்லைங்க, அவங்க கேர் எடுத்து பண்ணுறது வந்து எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு உண்மையாலுமே.
See, Deborah.
நம்ம ஒரு வேளை குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கேரிங்கோட சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ரக்டர் கண்டிப்பாக நமக்கு வேணும்.
Okay.
ஏன்னா எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கும்னு சொல்ல முடியாது. அது யானைகள் எல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு உயிரினம்.
Now you can hop on.
அவ்வளோ பெரிய ஜீவன் மேலே வந்து நம்ம சவாரி பண்ணும்போது அதுக்கு கரெக்டான ஒரு சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எல்லாமே எடுத்துக்கிறது நல்லது இல்லையா? அதை தாங்க அவங்களும் சொல்லிக் கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்குங்க. ஓவராலாக சொல்லணும்னா இந்த காவேரி எலிஃபென்ட் பார்க்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா உண்மையாலுமே கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி நேரம் நான் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். எனக்கு வந்து உண்மையாலுமே போர் அடிக்கல, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பொதுவாக வந்து எனக்கு வந்து இந்த பறவைகள், மிருகம் இதெல்லாம் மேலேயும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறனால எனக்கு உண்மையாலுமே நல்லா போச்சு. அதே மாதிரி வந்து குட்டீஸ் யாராக இருந்தாலுமே, பெரியவங்க வேணால் சில பேருக்கு வந்து போர் அடிக்கலாம் மேபி, ஆனால் குட்டீஸ்க்கு வந்து இது போர் அடிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
Are you ready?
அதுவும் பறவைகள் மிருகங்களை பார்க்கறதுக்கு யாருக்குமே வந்து போர் அடிக்காதுன்னு தான் சொல்லணுங்க. அதனால் அடுத்த முறை நீங்கள் வர்க்கலா வர்றீங்க இல்லை திருவனந்தபுரம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த காவேரி எலிஃபென்ட் பார்க்கு இதோட அட்ரஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன், லொக்கேஷன் கொடுக்குறேன். அதே மாதிரி கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணிங்கனாலும் வரும். நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க, நீங்கள் வேணால் போய் பாருங்கள். உண்மையிலுமே அற்புதமான ஒரு இடம். வந்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் டே இல்லை ஒரு நாள் முழுக்க வந்து நீங்கள் இங்கே சுற்றி பார்க்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ணலாங்க. நானே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 ஹவர்ஸ் வந்து நான் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். என்னால் அதுக்கு மேலே இருக்க முடியல. ஏன்னா நான் அடுத்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறனால நம்மளோட இதை வந்து முடிச்சுக்கிட்டோம், vlog எடுத்ததோட முடிச்சுக்கிட்டோம். பட் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா குட்டீஸோட வந்தீங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்கன்னா ஜாலியாக சுற்றி பார்க்கலாம், நல்லா இருக்குங்க. ஒரு மினி ஜூக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. It's feel good, உண்மையாலுமே நல்லா இருக்குது. இந்த யானை பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. அங்கே பாருங்களேன், எவ்வளோ சாதுவாக சூப்பராக இருக்குங்க. நமக்கு யானைகள் மேலே ஒரு தனி பிரியங்க எப்பவுமே. ஏன்னா இவ்வளோ பெரிய மிருகத்தை ஒரு மனிதன் வந்து அடக்கி ஆள்றாங்கிறது வந்து உண்மையிலுமே என்னை வந்து ஒவ்வொரு முறையுமே ஆச்சரியப்படுத்தக்கூடிய விஷயம். அதே தான் இங்கேயும் நடக்குது. யானைகளை பார்க்கும்போதெல்லாம் அதோட பிரம்மாண்டமும் அதோட கம்பீரமும் வந்து என்னை அப்படியே மெய்சிலிருக்க வைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. ஓகேங்க, இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
இவ்வளோ நேரம் இந்த காவேரி பார்க்கை பற்றி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த முறை மறக்காம விசிட் பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள், சரிங்களா? அதே மாதிரி என் கூட சேர்ந்து தொடர்ந்து இந்த மாதிரி அருமையான இடங்களுக்கெல்லாம் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீடியோக்களை பாருங்கள். வீடியோக்கள் பிடிச்சிருந்துன்னா மறக்காம லைக் போடுங்க. நீங்கள் போடக்கூடிய லைக் தான் மற்றவங்க கிட்ட இந்த வீடியோக்களை கொண்டு போய் சேர்க்கும், சரிங்களா? மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான அருமையான ஒரு வீடியோவில் உங்களோடு நான் சந்திக்கிறேன். Until then, bye from Nitish. Tata, take care, see you.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.